ஒரு நாள் அக்பரும் பீர்பாலும் நதியில் சந்தோஷமாக பேசியபடி படகில் சென்று கொண்டு இருந்தார்கள். அப்போது அவருக்கு விதி பெரிதா இல்லை மதி பெரிதா என்று ஒரு சந்தேகம் வந்தது. அக்பருக்கு மதியின் மீதுதான் நம்பிக்கை அதிகம். விதியை மதியால் வெல்லலாம் என்பதுதான் அவரது கருத்து. ஆனால் பீர்பாலுக்கு விதியின் மீதுதான் நம்பிக்கை அதிகம். அது அக்பருக்கும் தெரியும். ஆனாலும் பீர்பாலிடம் அக்பர் இந்த கேள்வியை கேட்டார். அப்போது அக்பர் எதிர்பார்த்தபடியே பீர்பால் விதிதான் பெரிது என்று கூறினார். இருவருக்கும் இடையில் மிக சாதாரணமாக தொடங்கிய இந்த வாதம் சர்ச்சையாக வளர்ந்து இறுதியில் பெரிய வாக்குவாதமாக உருவெடுத்தது. பீர்பாலின் கூற்று அக்பருக்கு கோபத்தை தந்தது. அவர் பீர்பாலின் பிடிவாதம் குறித்து பாடம் புகட்ட வேண்டும் என்று விரும்பினார். உடனே விரலில் அணிந்து இருந்த வைர மோதிரத்தை கழற்றி நதியில் எறிந்தார். பின்னர் பீர்பாலிடம், பீர்பால், இன்னும் ஒரு மாதத்திற்குள் இந்த மோதிரத்தை நீ கொண்டு வந்து தராவிட்டால் உனக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று கூறினார். அப்போது கூட பீர்பால், அரசர் ஏதோ நம்மிடம் வேண்டுமென்றே விளையாடுகிறார் என்றுதான் நினைத்தார். சொன்னவை அனைத்தும் உண்மை என்பதை பீர்பால் ஒரு மாதம் போன பிறகுதான் புரிந்து கொண்டார். ஆம், ஒரு மாதம் முடிந்த அடுத்த நாள் அக்பர் பீர்பாலை அழைத்தார். அப்போது பீர்பாலிடம் அவர், பீர்பால், நீ நாளை தூக்கில் மரணம் அடைய போகிறாயா அல்லது மதியே பெரியது என்று ஒப்புக்கொள்ளப் போகிறாயா என்று கேட்டார். ஆனால் பீர்பாலோ அக்பரிடம், அரசே, எனக்கு தங்களால் மரண தண்டனை தான் கிடைக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அதனை யாரால் தடுக்க முடியும் என்று கூறி அந்நிலையில் விதிதான் பெரியது என்பதை மறைமுகமாக அவருக்கு உணர்த்த முயற்சி செய்தார். ஆக பீர்பாலின் எண்ணத்தில் ஒரு மாதம் ஆன பிறகும் கூட ஒரு மாற்றமும் இல்லை என்பதை அக்பர் உணர்ந்து கொண்டார். அதனால் அதீத கோபம் அடைந்தார். அக்கோபத்தின் காரணமாக வீரர்களை அழைத்து, நாளையே இந்த பீர்பாலை எனது கண் முன்னால் தூக்கில் இடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்தார். பீர்பாலும் உடனுக்குடன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பீர்பாலின் மரணத்தை பற்றி கேள்விப்பட்ட சில அமைச்சர்கள் மனதிற்குள் ஆனந்தம் கொண்டனர். ஆனால் நாட்டு மக்களுக்கோ இந்த செய்தி நெருப்பாய் சுட்டது. பீர்பாலுக்கு எதுவும் நேரக்கூடாது என அனைத்து மக்களும் ஏகமனதாக இறைவனை இரவு முழுவதும் வேண்டினர். மறுநாள் காலை சூரிய உதயம் நிகழும் நேரம் கீழ்வானம் மெல்ல சிவந்து கொண்டிருந்தது. பீர்பாலை சிறை காவலர்கள் தூக்கு மேடைக்கு அழைத்துச் சென்றனர். அக்பர் தம் அரண்மனையில் ஒரு ஜன்னல் அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்தார். தூக்கு மேடையில் ஏறி பீர்பால் தயாராக நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. தூக்கிலிடும் நேரம் வந்தது. பீர்பால் தயாராக நிறுத்தப்பட்டார். அப்போது அவருக்கு தலைக்கு மேல் இரு பறவைகள் சண்டையிட்டு கொண்டு விழுந்தன.
அதில் ஒரு பறவை காயத்துடன் தப்பி ஓடிவிட்டது. இன்னொன்று தரையில் விழுந்து விட்டது. அப்போது அதன் வாயில் கவ்வியிருந்த அரசரின் வைர மோதிரமும் கீழே விழுந்தது. பீர்பால் அதை கண்டதும் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டார். உடனே அவர் ஜன்னல் அருகில் இருக்கும் அரசரை பார்த்து கையசைத்தார். அதை கண்ட அரசர் தண்டனையை நிறுத்துமாறு அதிகார மணியை அடித்து வீரர்களுக்கு கட்டளை பிறப்பித்தார். இப்போதாவது பீர்பால் தவறை உணர்ந்தானே, என்னிடம் மன்னிப்பு கேட்கத்தான் இப்போது அவன் தனது கைகளை அசைக்கிறான் போல என்று நினைத்து கொண்டார் அக்பர். அதனால் பீர்பாலை விட்டு விடுமாறு காவலர்களை பார்த்து சைகை செய்தார். அவர்களும் பீர்பாலை விடுதலை செய்து அக்பரிடம் அழைத்து வந்தனர். மறுபுறம் பீர்பால் மகிழ்ச்சி கொண்டு அக்பரை பார்த்தார். பிறகு சிரித்துக்கொண்டே, அரசே, என்னை தாங்கள் மன்னிக்க வேண்டும். இப்போதும் கூட தலைவிதிதான் வலிமையுடையது என்பது நிதர்சனமாகிவிட்டது என்று கூறி அரசரின் வைர மோதிரத்தை மீண்டும் அவரிடமே கொடுத்தார். அரசர் அந்த மோதிரத்தை கண்ட மாத்திரத்தில் திடுக்கிட்டார். இது எப்படி உன் கைக்கு கிடைத்தது? இது எப்படி உனக்கு கிடைத்தது என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அப்போது பீர்பால் நடந்ததை கூறி, விதிதான் என்றும் வலிமையுடையது அரசே என்றார். கடைசியில் அக்பரும் விதிதான் பெரியது என்பதை வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டார். இப்படியாக விதி பெரிதா மதி பெரிதா என்ற இவர்களது வாக்குவாதத்தில் ஒரு முடிவும் கிடைத்தது. நன்றி.